ஓம் கணபதியே நமகவும், ஓம் நமச்சிவாய நமகவும், கஜமுகாய நமகவும், ஓம் நமச்சிவாய நமகவும், லம்போதராய நமகவும், ஓம் நமச்சிவாய நமகவும், சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகவும், ஓம் நமச்சிவாய நமகவும், குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும், ஓம் நமச்சிவாய நமகவும், குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும், ஓம் நமச்சிவாய நமகவும், சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும், ஓம் நமச்சிவாய நமகவும், சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும், ஓம் நமச்சிவாய நமகவும், 12 ராசிலிங்கங்களே நமகவும், ஓம் நமச்சிவாய நமகவும், 8 திசை லிங்கங்களே நமகவும், ஓம் நமச்சிவாய நமகவும், மூலவர் ஒன்றாகி கருவறை நான்கான குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும், ஓம் நமச்சிவாய நமகவும், 4 கருவறை லிங்கங்களே நமகவும், ஓம் நமச்சிவாய நமகவும், 4 கருவறை நந்திகளே நமகவும், ஓம் நமச்சிவாய நமகவும், 4 கருவறை கொடிமரக்கம்பங்களே நமகவும், ஓம் நமச்சிவாய நமகவும், குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும், ஓம் நமச்சிவாய நமகவும், குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும், ஓம் நமச்சிவாய நமகவும், சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும், ஓம் நமச்சிவாய நமகவும், சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும், ஓம் நமச்சிவாய நமகவும். ஓம் சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் சர்வகாரிசுத்தி இஷ்டகாரிசுத்தி குரு கடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கியே ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி லக்ஷ்மி கடாட்சம் சரஸ்வதி கடாட்சம் சக்தி கடாட்சம் குரு கடாட்சம் குலதெய்வ கடாட்சம் குலபித்தல கடாட்சம் ஜன ஆகர்ஷணம் ஜனவசீகரணம் வியாபார ஆகர்ஷணம் வியாபார வசீகரணம் தொழில் வளம் சிறக்க வியாபாரம் பெருகிட தொழிற்சாலைகளெல்லாம் திறம்பட இயங்கிட லக்ஷ்மி குபேர கடாட்சம் சித்தித்திட கடன் வாங்காதிருக்க வாங்கின கடனெல்லாம் தீர்ந்திட துட்டர்கள் ஸ்தம்பரிக்க சத்ருகள் ஸ்தம்பரிக்க செய்வினைகளெல்லாம் வேரோடு அழிய பில்லி ஏவல் சூனியங்களெல்லாம் உங்கள் குடும்பத்தின் மேல் எவராது பிரயோகித்தால் அல்லது பிரயோகித்திருந்தால் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல காத்து கருப்பு அண்டாதிருக்க நோய்கள் நாடாதிருக்க நாடி வந்த காரியங்களெல்லாம் சுபிக்ஷமாக சித்தித்திட சனி பிரதோஷ தின சனி பிரதோஷ கால இஷ்டகாரியங்களை எல்லாம் சித்தித்திடும் மகா சிவ பூஜா பலம் சித்தித்திட்டருள்வாயிறைவா. அரகராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமக. ஆதிசங்கராய நமக, மூலசங்கராய நமக, குளிர்ச்சலிங்கேஸ்வராய நமோ நமக. சனி பிரதோஷ தின 4 கருவறை லிங்கங்களை பூஜித்த பலன், 4 கருவறை நந்திகளை பூஜித்த பலன், 4 கருவறை லிங்கங்களை பூஜித்த பலன், 4 கருவறை நந்திகளை பூஜித்த பலன், 12 ராசிலிங்கங்களை பூஜித்த பலன், 8 திசை லிங்கங்களை பூஜித்த பலன், 1000 லிங்கங்களை உள்ளடக்கிய ஈசான்ய லிங்கத்தை பூஜித்த பலன், உங்கள் குல குலதெய்வங்களை பூஜித்த பலன், உங்கள் குல குல பித்ருகளை பூஜித்த பலன், சர்வ குல குலதெய்வங்களை பூஜித்த பலன், சர்வ குல குல பித்ருகளை பூஜித்த பலன், சனி பிரதோஷ தின இஷ்டகாரியங்களை எல்லாம் சித்தித்திடும் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் சர்வ பூஜா பலம். விவசாயிகள் நலம் பெற்று வாழ்ந்திட, விவசாய குடும்பங்கள் நலம் பெற்று வாழ்ந்திட, விவசாயி விதைத்த விதையெல்லாம் முளைத்திட, மானாவாரி பயிர்களெல்லாம் மளமளவென்று வளர்ந்திட, விளையாத நிலங்களெல்லாம் விளைச்சல் பெறுக, வற்றாத மழை தருக இறைவா. விவசாயிக்கு அவன் நிலங்கள் எல்லாம் செழித்து வளர வற்றாத மழை தருக இறைவா, வற்றாத நீர் தருக இறைவா. உலக மக்கள் தொற்று நோய் தொல்லைகளிலிருந்து விடுபட, தொற்று நோய்களெல்லாம் ஸ்தம்பரித்திட, நோய்க்கிருமிகளெல்லாம் நலிந்திட, நசிந்திட, உருகுலைந்திட, மருந்தே இல்லாத இத்தொற்று நோய்க்கெல்லாம் நீயே மருந்தாக வருவாய் இறைவா. நானம சிவாய நானம சிவாய நானம சிவாய ஓம். மானம சிவாய மானம சிவாய மானம சிவாய ஓம். ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம். வா நம சிவாய வானம் சிவாய வானம சிவாய ஓம். யா நம சிவாய யா நம சிவாய யா நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். நான்கு திசை நந்திகளை கும்பிட்ட பலன், நான்கு கருவறை லிங்கங்களை கும்பிட்ட பலன், நான்கு கருவறை கொடிமரக் கம்பங்களை கும்பிட்ட பலன் உம்மை இன்றைய தினம் நாடி வந்தவருக்கெல்லாம் சித்தித்திட்டு அருள்வாய் இறைவா. இன்றைய தினம் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்ல வரங்களை எல்லாம் சித்தித்திட்டு துஷ்ட வரங்களை ஸ்தம்பரித்திட்டு அருள்வாய் இறைவா. அரகராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமக. ஓம் சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். வேழமுகத்தோனே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். விக்னேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். விக்னநாசாய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். மலைமேல் அமர்ந்த குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருவே மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஓம் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். பரமேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். பரம்பொருளே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். மலைமேல் அமர்ந்த குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். மலைமேல் அமர்ந்த குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும்.
சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். 12 ராசிலிங்கங்களே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். 8 திசைலிங்கங்களே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். மூலவர் ஒன்றாகி கருவறை நான்கான குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். பரமேஸ்வராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். ஓம் சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோகசுபிக்ஷானாம் சர்வகாரிசித்தி இஷ்டகாரிசித்தி குரு கடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கிய ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி தொழில் வளம் சிறக்க வியாபாரம் பெருகிட கடன் தொல்லைகள் தீர கட்ட நட்டம் தீர தரித்திரம் தீர தொழிற்சாலைகள் திறம்பட இயங்கிட நீங்கள் நாடி வந்த காரியங்களெல்லாம் சுபிக்ஷமாக சித்தித்திட நோய் நொடிகளெல்லாம் தீர துட்டர்கள் சம்பனிக்க சத்ருகள் சம்பனிக்க செய்வினைகளெல்லாம் வேரோடு அழிய பில்லி ஏவல் சூனியங்களெல்லாம் உங்கள் குடும்பத்தின் மேல் எவராது பிரயோகித்தால் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல காத்துக்கருப்பு அண்டாதிருக்க நோய்கள் நாடாதிருக்க காற்றுக்கருப்பு அண்டாதிருக்க நோய்கள் நாடாதிருக்க நாடி வந்த காரியங்களெல்லாம் சுபிக்ஷமாக சித்தித்திட புத்தி பலம் ஞானபலம் வித்யாபலம் கல்வி பலம் சித்தித்திட கணவன் மனை உறவு பலப்பட சுகப்பட உங்கள் குழந்தைங்க நல்லா படித்திட அதிகாலை எழுந்து படித்திட அதிகாலை என்பது 3லிருந்து 6 பிரம்ம காலத்தில் படித்திட பிரம்மகாலம் என்பது 3லிருந்து 6 பிரம்மகாலத்தில் படித்த படிப்பெல்லாம் என்றென்றும் நினைவுக்கு வர பிரம்மகாலத்தில் படித்த படிப்பெல்லாம் என்றென்றும் நினைவுக்கு வர இறைவா உம்மை அனுதினமும் நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்ல வரங்களை எல்லாம் சித்தித்திட்டு துஷ்ட வரங்களை சம்பரித்திட்டு அருள்வாய் இறைவா. அரகராயம் சிவசிவாயம் சங்கராயம் சதாசிவாயம் ஓம் நமோ நமோ நம சிவாய நமகே. நா நம சிவாய நா நம சிவாய நா நம சிவாய ஓம். மா நம சிவாய மா நம சிவாய மா நம சிவாய ஓம். சீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம். வா நம சிவாய வா நம சிவாய வா நம சிவாய ஓம். யா நம சிவாய யா நம சிவாய யா நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். உலக மக்கள் எல்லாம் சுபிக்ஷமாக வாழ்ந்திட விவசாய பெருங்குடி மக்கள் எல்லாம் என்றென்றும் நலமோடு வாழ அருள்வாயிறைவா.